மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய காவல்துறை அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது. இன்னைக்கு ஒரு பத்து நாளைக்கு முந்தி தொலைக்காட்சி எல்லாம் பார்த்தேன். ஒரு சப் இன்ஸ்பெக்டர் பிடிச்சி ரெண்டு பேர் மூக்கு மேலே குத்து குத்துன்னு குத்துறான். எங்க சப் இன்ஸ்பெக்டருக்கு இப்படிப்பட்ட நிலைமைனா மக்களை யாரு காப்பாத்துறது? இனிமேல் நாம தான் காப்பாத்திக்கணும். நாம் தான் இந்த அரசாங்கம் இருக்கின்ற வரை மக்களுக்கு பாதுகாப்பு மக்களே.
எழும்பூரில் கடந்த பதினெட்டாம் தேதி போதை கும்பலால் தாக்கப்பட்ட ஆயுதப்படை எஸ்எஸ்ஐ உயிரிழந்தார்.
சிறப்பு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வந்த ராஜாராம் இவர் வழக்கமாக எழும்பூர்ல ஒரு இருக்கக்கூடிய ஒரு தனியார் மதுபான விடுதியில் இவர் நண்பர்களுடன் செல்வது வழக்கம். கடந்த பதினெட்டாம் தேதி அது போன்று அந்த விடுதிக்கு சென்று மது அருந்தியதாகவும் அதற்கு பிறகு வெளியில் வந்தபோது வழக்கமாக அங்கு வரக்கூடிய மற்றொரு கும்பலுக்கும் இவருக்கும் வந்து வாய் தகராறு ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறி இருக்கிறது. அந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் ராஜாராமனை கீழே தள்ளியதில் அடித்து கீழே தள்ளியதுல அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு உட்கசிவு, அதாவது ரத்தம் வந்து உள்ளே கசிந்திருக்கிறது, தலைக்குள்ளே வந்து ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கிறது. ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அவர் அனுப்பி அனுமதிக்கப்பட்டு இவர் தொடர்ந்து வந்து சிகிச்சையில் இருந்த நிலையில அவர் உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள்.